செல்வம் வருவதற்கு முன் தெரியும் 21 அறிகுறிகள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒருவருக்கு செல்வம், பணம், வளம் கிடைக்கப் போகும் சமயத்தில் இயற்கை சில சுப சின்னங்களை காட்டுகிறது. அமீராக மாறுவதற்கு முன் இந்த 21 சுப சின்னங்கள் வாழ்க்கையில் தோன்றும். இந்த சின்னங்களை ஒருபோதும் புறக்கணிக்கக் கூடாது. ஏனெனில் இவை உங்கள் வாழ்க்கையில் பெரிய மற்றும் இனிய மாற்றம் வரப்போகிறது என்பதை அறிவிக்கின்றன. மகாலட்சுமி விரைவில் உங்கள் இல்லத்திற்கு அருளப்போகிறார். இந்து மதத்தில் மகாலட்சுமி செல்வத்தின் தேவியாக கருதப்படுகிறார். யாரின் மீது மகாலட்சுமி அருள் புரிகிறாளோ அந்த வீட்டில் ஒருபோதும் பணத்தட்டுப்பாடு இருக்காது. அம்மையை மகிழ்விக்க மக்கள் வீட்டில் பலவிதமான வழிபாடுகள், முறைகள் செய்து வருகிறார்கள். அப்படி அம்மன் அருள் புரியும் வீட்டில் சில சுப சின்னங்கள் தோன்றும். அவை என்ன என்ன என்பதை இப்போது பார்ப்போம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் மகாலட்சுமி அருளை பெற விரும்பினால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கமெண்டில் ஜெய் லட்சுமி மாதா என்று எழுதவும். ஜோதிட சாஸ்திரப்படி ஆண்களின் வலது கையில் அல்லது பெண்களின் இடது கையில் அரிப்பு ஏற்படுவது சுப அறிகுறி என கருதப்படுகிறது. அதன் பொருள் பணம் தொடர்பான சிக்கல்கள் நீங்கி பொருளாதார நிலை வலுப்படும் என்பதாகும். காலை எழுந்தவுடன் சங்கு ஒலி கேட்பது நல்ல மாற்றத்தை குறிக்கிறது. அது உங்கள் கஷ்டங்கள் நீங்கி சாதனை மற்றும் வெற்றி நெருங்கிவிட்டது என்பதை குறிக்கும். வீட்டில் திடீரென கருப்பு எறும்புகள் வரிசையாக நடந்து உணவுப் பொருட்களின் மீது படிந்தால் அது மகாலட்சுமி வீடு புகுந்துவிட்டார் என்பதற்கான சின்னம். இது வீட்டில் பணம் வரப்போகிறது என்பதை குறிக்கும். காலை வேளையில் மாடு உங்கள் வாசலில் வந்து கத்தினால் அது தெய்வ அருளாக கருதப்படுகிறது. அந்த மாட்டிற்கு ரொட்டி அல்லது கீரை கொடுத்து வழி அனுப்ப வேண்டும். இது மகாலட்சுமி தாமே உங்கள் வாசலில் வந்துவிட்டார் என்பதற்கான குறி. வீட்டில் துளசி செடி பசுமையாக செழித்து வளரும்போது அது செல்வம், வளம், சந்தோஷம் வீட்டில் நுழையப் போகிறது என்பதற்கான குறி. ஞானிகள் கூறுவதுபடி துடைப்பம் மற்றும் மகாலட்சுமிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. காலை வேளையில் யாராவது துடைப்பம் போட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கும்போது அது செல்வம் சேர்க்கும் அறிகுறி. வீட்டிற்கு வெளியே திடீரென பணம் கிடைத்தால் அது பண வரவை குறிக்கும். அல்லது ஆடை அணிவது கழற்றும் போது பாக்கெட்டில் இருந்து பணம் விழுந்தாலும் அதுவும் சுப சின்னமே. வீட்டு வாசலில் ஆவாரம் செடி, ஆகா செடி திடீரென வளர்ந்தால் அது செல்வம் வரப்போகிறது என்பதற்கான குறி. வீட்டில் பூனை குட்டிகளை பெற்றால் அது நல்ல சின்னம். அதேபோல் பறவை ஒன்று வீட்டின் மேல் விலைமதிப்புள்ள பொருள் ஒன்றை போட்டுவிட்டால் அதுவும் செல்வம் தரும் அறிகுறியாக கருதப்படுகிறது.
வீட்டில் திடீரென ஒரே இடத்தில் 3 ஒட்டகச் சிவிங்கிகள் சிப்பிக்கிளி தோன்றினால் அது மிகச் சுபமாக கருதப்படுகிறது. அவை ஒன்றையொன்று துரத்திக் கொண்டிருந்தால் அது வீட்டின் முன்னேற்றத்தை குறிக்கும். தீபாவளி நாளில் துளசி செடியில் சிப்பிக்கிளி தோன்றினால் அது அளவில்லா செல்வம் தரும் அறிகுறியாக கருதப்படுகிறது. காலை நேரத்தில் கரும்பு காண்பதும் சுப சின்னமாக கருதப்படுகிறது. அது வாழ்க்கை முன்னேற்றத்தை குறிக்கும். மகாலட்சுமியின் வாகனமாக கருதப்படும் ஆந்தை வீட்டின் அருகே அடிக்கடி தோன்றினால் அது மகாலட்சுமி அருள் வரப்போகிறது என்பதற்கான குறி. இது மிகப்பெரிய செல்வம் தரும். கனவில் மஞ்சள் அல்லது சிவப்பு மலர்கள் தோன்றினால் அது செல்வம் தரும் அறிகுறியாகும். கனவில் கோவில் தோன்றினாலும் அது சுப சின்னமே. சிவப்பு சேலையில் ஒரு பெண்மணி தோன்றினால் அது மகாலட்சுமி அருளின் குறி. கனவில் உயரம் ஏறுவது முன்னேற்றம் மற்றும் வெற்றியை குறிக்கும். மகாலட்சுமி அருள் கிடைத்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் காலை 3 மணி முதல் 5 மணி வரை தானாகவே தூக்கம் கலைந்துவிடும். வாழ்க்கை முறையே சீராக மாறத் தொடங்கும். கஷ்டங்கள் அகன்று லட்சுமி அருள் குடும்பத்தில் நிலைத்திருக்கும். கனவில் கிளி தோன்றினால் அது பணச்சிக்கல்கள் நீங்கி செல்வம் வரப்போகிறது என்பதை குறிக்கும். கனவில் ஆந்தை, யானை அல்லது மயில் தோன்றினால் நீங்கள் செல்வந்தராகும் நாள் நெருங்கிவிட்டது என்பதை குறிக்கும். காலை எழுந்தவுடன் சங்கு ஒலி மீண்டும் கேட்பது சுபகாலம் தொடங்கப் போகிறது என்பதை குறிக்கும். வீட்டிற்கு வெளியே நாய் ஒன்று வாயில் ரொட்டி அல்லது பச்சை உணவு எடுத்து சென்றால் அதுவும் பணம் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறி. சுப காரியங்களுக்கு செல்லும் போது கிண்ணர் திருநங்கை சந்தித்தால் அது நல்ல சின்னம். அவர்களுக்கு பணம் கொடுத்தால் செல்வம் கூடும். அவர்கள் உங்களுக்கு பணம் கொடுத்தால் அதை வைத்துக் கொள்ள வேண்டும். அது செல்வம் பெருகும் குறி. வீட்டின் கூரையில் குயில் பாடினாலும் அது பண வரவை குறிக்கும். காலை எழுந்தவுடன் பூஜை தேங்காய் கண்ணில் பட்டால் அது மகாலட்சுமி அருள் வரப்போகிறது என்பதை குறிக்கும். இந்த தகவல்கள் அனைத்தும் பொது நம்பிக்கைகள் மற்றும் பக்தி அடிப்படையில் கூறப்பட்டவை. நம்பிக்கை, பக்தி உங்களுக்குள் இருந்தால் இவற்றை அனுபவித்து பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.